Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போடுற அட்டை பாக்ஸ் வச்சு நம்ம எப்படிலாம் ரீயூஸ் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதில் ஒரு தேர்ட்டீன் டிப்ஸ் இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு லெவன் டிப்ஸ் பார்க்கலாம். பார்ட் ஒன் வீடியோவோட லிங்க் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் சென்டரில் இந்த லென்த்து அண்டு ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கிறேன். ஹைட்டு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இருக்குது. இந்த லென்த்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ அண்ட் ஆஃப் இருக்குது. இப்போ வந்து அளந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிழிஞ்சு போன ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸோட ஹைட் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம இந்த கிழிஞ்சு போன பாக்ஸில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பீஸ் வேணும். அதனால் ரெண்டு டைம் வந்துட்டு ஃபைவ் ஃபைவ் சென்டிமீட்டரில் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஃபுல் லென்த்துக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம தேர்ட்டி டூ அண்ட் ஆஃப் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ்லேயுமே தேர்ட்டி டூ அண்ட் ஆஃப் இருக்கிற மாதிரி வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ வந்து வித்துக்கு வந்து நம்மளுக்கு ஹைட்டுக்கு இப்போ வந்து லென்த்து கட் பண்ணியாச்சு. ஹைட்டுக்கு வேணும்ல, அந்த ஹைட்டுக்கும் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர் வச்சு அந்த டுவெண்ட்டி ஒன் சென்டிமீட்டர் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபைவ் பீஸ் இருந்தால் போதும். ஃபைவ் பீஸ் வந்துட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லென்த்து பீஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து five and half five and half வந்து நம்ம இருக்கிற ஹைட்டில் ஈக்குவலாக மெஷர் பண்ணி நம்ம வந்துட்டு பார்ட்டிஷன் போட்டுட்டு அந்த இதில் வந்து பாதியாக வர மாதிரி ஃபுல்லாகவுமே கட் பண்ணாமல் பாதி அளவுக்கு வர மாதிரி அந்த மார்க் பண்ண இடத்துல இப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த இதில் டுவெண்ட்டி ஒன் மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு செவன் செவன் பிரிச்சுட்டு த்ரீ பார்ட்டிஷனாக நம்ம வந்து பிரிச்சுட்டு சென்டர் தான் இந்த மாதிரி சென்டர் வர மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த பாக்ஸ்குள்ளாரியே வச்சு தான் ஃபிட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து அந்த ஓப்பன் அந்த லென்த்து பீஸ்க்கும் ஹைட் பீஸ்க்கும் அந்த ஓப்பன் கட் பண்ணோம் பார்த்திங்கன்னா, அது ரெண்டுத்தையும் ஒன்றா வர மாதிரி அந்த ரெண்டு ஓப்பன்லேயும் நம்ம வந்து இப்படி வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணணும். ரெண்டு பீஸுமே ஃபஸ்ட்டே வச்சுருங்க. நான் அதுக்கப்புறமே இந்த இது வைக்கிறேன். இப்போ வந்து வச்சதுக்கப்புறம் ரெண்டு இதுக்கும் வந்து கரெக்டாக வந்துட்டு செட் ஆகிக்கிச்சு. அதே மாதிரியே நம்ம ஒவ்வொரு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா, அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து ஃபிட் பண்ணிக்கலாம். அது கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணதுக்கும் அந்த கட் பண்ணதுக்கும் கரெக்டாக அந்த இதுக்குள்ளே வந்துட்டு நம்மளுக்கு செட் ஆகி ஸ்டாப் ஆகி நின்றுக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே அங்கே ஃபிட் பண்ணிவிட்டு வெளியே எடுக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி கழண்டு வராமல் நீட்டாக அப்படியே செட் ஆகி நின்றுக்கும். நம்ம வெளியே வச்சே ஃபிட் பண்ணும்போது கரெக்டாக ஃபிட் ஆகாது. அதுக்கப்புறம் வெளியே எடுத்ததுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே திருப்பி பாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி வந்து ஸ்டிக் பண்ணி ஒட்டிக்கலாம்.
இப்போ வந்து கரெக்டாக அந்த இதெல்லாம் வந்துட்டு வளைஞ்சு போகிறதெல்லாம் கரெக்டாக நேராக எடுத்து விட்டு நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ எதுக்கு இது யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து ஆர்கனைசராக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆன்லைன்லேயே நிறைய அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நம்ம தூக்கி போகிற அட்டை பாக்ஸ்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி இது வந்து பார்ட்டிஷன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உள்ளே வந்து நல்லா இன்செட் ஆகிக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். இந்த பாக்ஸ்லேயே வந்து வேறு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்மல்ஸ்லாம் வச்சு கூட நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் பார்ட்டிஷனாக. இந்த மாதிரியும் வந்து கம்மல் வைக்கிறதுக்குனே தனியாக ஆர்கனைசர்ஸ்லாம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது ஆன்லைனில். அது வந்து அதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மிங்கிளும் ஆகாது, மிஸ்ஸும் ஆகாது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி ரெண்டுமே இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு உள்பக்கமாக இந்த மாதிரி ஒயிட் ஷீட்டை வந்து ஒட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒட்டியாச்சு. இந்த மாதிரி டீ கப்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி கப்ஸ், அந்த மாதிரி கப்ஸை வந்து லைனாக வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு மெஷர் பண்ண முடியும், எவ்வளோ நம்மளுக்கு செட் ஆகும்னு பார்க்குற மாதிரி நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு அந்த கப்பு வந்துட்டு எந்த இடத்துல ஃபினிஷ் ஆகுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு அண்டு வந்துட்டு இப்போ லென்த்து, ஹைட்டு லென்த்து ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணி இந்த மாதிரி செக்குடாக வர மாதிரி நம்ம வந்துட்டு மெஷர் பண்ணி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மார்க்கர்லேயும் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஏபிசிடி எல்லா லெட்டர்ஸுமே எழுதிக்கலாம். இதில் ஒரு டூ லெட்டர்ஸ்க்கு மட்டும் இடம் பத்தாது, நான் தனியாக வந்து ஒரு கார்ட்போர்டில் வந்து எழுதி கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய சைஸாக பாக்ஸாக எடுத்திங்கன்னா அந்த ரெண்டு லெட்டருமே பத்தும். இதை விட குட்டியாக எடுத்திங்கன்னா இந்த இதுலேயே வந்து பத்தாமல் இருக்குது. அப்படிங்கும் போது அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு லெட்டர்ஸ் வந்து பத்தாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து எழுதுனதுக்கப்புறம் இந்த டீ கப்ஸில் இதில் வந்து ஸ்மால் லெட்டர் ஏபிசிடி எழுதிக்கலாம். அதில் வந்து கேபிட்டல் ஏபிசிடி வந்துட்டு எழுதணும். இப்போ வந்துட்டு எல்லா டீ கப்ஸ்லேயும் எல்லா லெட்டர்ஸுமே எழுதியாச்சு. எழுதுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்றா நம்ம எப்பயும் வந்துட்டு வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வச்சு அந்த லெட்டர்ஸ்லாம் மிங்கிள் பண்ணி கொடுத்துருங்க. ஒரே ஆர்டராக இல்லாமல் மிங்கிள் பண்ணி பசங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக எடுத்து அது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு கேபிட்டலில் பார்த்துட்டு ஸ்மால் வந்து எதுன்னு சொல்லி பார்த்து கரெக்டாக அதுக்குள்ளே வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து இது ஒரு கே கேமாக ஆக்டிவிட்டியாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஏபிசிடி இது பண்ணுறாங்கன்னா ரெண்டுமே கேபிட்டல்லையே எழுதி கொடுக்கலாம். கப்புலேயுமே அந்த போர்ட்லேயுமே ரெண்டுலேயுமே கேபிட்டலாகவே எழுதி கொடுத்துட்டோம்னா இது மாதிரி அது எங்கே இருக்குது பார்த்து வை அப்படின்னு சொல்லி கூட நம்ம கொடுக்கலாம். அப்புறம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி அப்படியே நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். மிஸ் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டு விளையாடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஏபிசிடியும் கத் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். எது ஏபிசிடி அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேடி தேடி வைக்கும் போது அவங்களோட பிரெயினும் வந்து டெவலப் ஆகும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. எனக்கு வந்து ரெண்டுமே கேப்ஸ்லேயே இருக்கிற மாதிரி கப்புலி கேப்ஸ்லேயே பண்ணி கொடுத்துட்டேன். அவன் வந்துட்டு இப்போ தான் வந்து எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி சைடு வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சைட்லேயும் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டருக்கு வர மாதிரி இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எத்தனை வந்துட்டு பார்ட்டிஷன் இந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி சைடு வந்துட்டு ரெண்டு அட்டைப்பெட்டியில் கட் பண்ணிங்கன்னா நாலு வரும். அந்த மாதிரி வந்து சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு சைடு கட் பண்ணதுக்கப்புறம் இதில் வச்சு பார்க்கலாம் உள்ளே போகிற மாதிரி. இது வந்து இதை விட கொஞ்சம் பெரிய அட்டைப்படின்றதுனால உள்ளே போகல, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே போகுதான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ண பார்த்தீங்களா சைடு எக்ஸஸ்ஸு, அதை வந்து அதுக்கு அப்படியே அடியில் வச்சு நம்ம வந்து க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். ஏன் வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு க்ளூ போட்டு ஒட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சைஸ் பார்த்திங்கன்னா அந்த சைஸே நம்மளுக்கு கிடச்சிரும். நம்மளுக்கு சைடு வந்து இந்த பக்கம் நம்மளுக்கு இந்த அந்த அட்டைப்பெட்டியில் வந்து ஒட்டும் போது நம்மளுக்கு சைடு கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒட்டும் போது. அதனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கிறோம். இப்போ வந்து இந்த சைடு அப்புறம் சென்டரில் அதுக்கப்புறம் இந்த மாதிரி மூணு சைட்லேயுமே அந்த க்ளூ போட்டு இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ சைடு அந்த சைடில் ஒட்டணுன்றதுக்காக தான் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதையும் இந்த பக்கம் வந்து ஒட்டிக்கலாம். நம்மளுக்கு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு ஒவ்வொரு பார்ட்டிஷனும் வேணுன்ற மாதிரி தகுந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அந்த டிஸ்டன்ஸில் வந்து ஒட்டிக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செல்லோ டேப்பும் வந்துட்டு போட்டு ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து த்ரீ லேயரில் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து ஒரு ஆணியில் சென்டரில் ஓட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு ஆணியில் வந்து மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இப்போ வந்து நான் சிரப்பு பாட்டிலெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன இந்த மாதிரி வைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து வீட்டில் இருந்த பசங்களோட பெரியவங்கள அந்த மாதிரி சிரப்பு பாட்டில் எல்லாமே நான் வந்து வச்சு வச்சுருக்கேன். நம்மளுக்கு நீட்டாக ஒரு இடத்துல ஆர்கனைஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு அது அதுக்கு அதே பாக்ஸையே தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம எப்படி ஒட்டினமோ அதே மாதிரி இருக்கட்டும். இப்போ வந்து சென்டரில் வந்து பார்ட்டிஷன் மாதிரி வைக்க போகிறோம். அதனால் இந்த பக்கம் சைடு வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஓப்பனை ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுட்டு இந்த பாட்டம் வந்து கொஞ்சம் அப்படியே மடங்கின மாதிரி இருக்கும். அந்த இடத்துலேயே க்ளூ போட்டு இந்த மாதிரி சென்டரில் வந்துட்டு நம்ம ஒட்டிக்கலாம். இது ஏன் இந்த மாதிரி இருக்கிறத நம்ம எடுக்கிறோன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு பீஸ் எடுத்து ஒட்டுறதுக்கும் இந்த மாதிரி ம பாட்டம் வந்து மடங்கினது ஒட்டுறதுக்கும் நம்மளுக்கு நீட்டாக ஒட்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி எடுத்து ஒட்டியிருக்கோம். நீங்கள் இல்லைன்னா கார்போர்டு ப கார்போர்டு அட்டை கொஞ்சம் வந்து மொத்தமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து சென்டரில் ஒட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இன்னர்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்துட்டு எடுத்து வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ப்ராஸு அப்படி இல்லைன்னா இன்னர்ஸு அந்த மாதிரி கூட நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். சைடு வந்து இந்த மாதிரி ஓப்பன் இருக்கிறதுனால நம்ம வந்து இப்படி இழுத்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ட்ரே மாதிரி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு வந்து க்ளோஸ்டாக இருக்கிற ஒரு பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸை வச்சுட்டு அதுக்கு பேக் சைட்லேயே இந்த மாதிரி ஃபோன் பாக்ஸ் தான் நான் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு கீழே இருக்க பாக்ஸுக்கு பாதியிலேருந்து மே மேலே இருக்க பாக்ஸை வந்துட்டு ஸ்டார்ட் ஆகி மே மீ அதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அந்த ஃபோன் பாக்ஸ் மேலே வந்து முடிகிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இன்னொரு லேயர் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு வேறு ஏதாச்சும் பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்து பேக் சைடில் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி த்ரீ லேயராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ டூ லேயராக தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம டூ லேயர் ஸ்டாண்டு மாதிரி நம்ம வந்து செல்ஃபு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைன்லலாம் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு லேயராக இருக்கும்போது நம்ம அந்த சைடில் இருக்கிறது எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கார்ட்போர்டு சைடெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இந்த மாதிரி தான் ஒரு அட்டை இருந்துச்சு. இதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து சென்டராக வந்துட்டு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது வந்து மூணாக வர மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் ஹவர் ஃபோல்டு, அதுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து ஒரு ஆஃப் ஹவர் ஃபோல்டு பண்ணி அதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு த்ரீ பீஸ் கிடச்சிச்சு. அதே மாதிரியே இந்த பீஸ்லேயும் நம்ம வந்துட்டு த்ரீ பீஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் த்ரீ தான் சிக்ஸ் தான் கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒன் டூ த்ரீ வந்துட்டு நம்ம எழுதிக்கலாம். எழுதிட்டு இதை வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலலாம் ஃப்ளாஷ் கார்டு வாங்கி பசங்களுக்கு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ளாஷ் கார்டு வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டு அது கற்றுக்குவாங்க. நார்மலாக ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறத விட இது வந்து சீக்கிரமாக அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். மாதிரி ஒரு பாக்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து சைட்ஸ்லாம் வந்து உள்ளே வந்து சென்டரில் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அடியில் வந்து இந்த சைட்ஸ் எடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து அடியில் கொஞ்சம் பெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம வந்து ஒட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து உள்ள பார்ட்டிஷன் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஓப்பன் பண்ணதை வந்து இப்படி க்ளூ போட்டு ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாட்டமில் வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணி நம்ம எந்த இடத்துல நம்மளுக்கு வேணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு இது பீஸும் இதே மாதிரியே நான் எடுத்துகிட்டு பண்ணி இந்த பார்ட்டிஷன் வந்து இந்த மாதிரி வர மாதிரி நான் ஒட்டி விட்டுக்கிறேன். ஒட்டிட்டு இந்த ரெண்டு கார்ட்போர்டும் சேர்கிற இடத்துலையும் நான் வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறம் இந்த இன்னொரு பார்ட்டிஷன் வந்து எனக்கு வேணுன்றதுனால நான் மேல் பக்கத்தை இதை மட்டும் பார்ட்டிஷன் பண்ணி ஒரு இதை எடுத்து கட் பண்ணி அதே மாதிரியே ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு கீழே இருக்கிறத அப்படியே விட்டுட்டு இப்போ எதுக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கீழே இருக்கிறது வந்து சீப்பெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சைடில் இருக்கிறது வந்து இந்த மாதிரி பிந்திஸ்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா நிறையா நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி பிந்தியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். இந்த இதில் வந்துட்டு ஃபவுண்டேஷனு, அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் வந்து ஹேர் கிளிப்ஸ்லாம் வந்துட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த மாதிரி திங்ஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்ட்டிஷன் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆர்கனைஸ்டாக இருக்கும், நம்ம தேட தேவையில்லை, டக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். அதுலேயே வந்து இந்த மேலே மூடி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இப்படி நம்ம பிரித்தோம்னா இந்த மாதிரி டூ ஃபோல்டிங்கில் இருக்க மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஒரு ஃபோல்டிங்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஃபோல்டு இருக்கும் பார்த்திங்களா, அந்த அதில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த சைடில் வந்து இப்படி ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா காயிற வரைக்கும் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா க்ளோஸ்டு ஓப்பன் மாதிரி நம்ம டக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து டஸ்ட்டு படாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். அதுக்கு அதே பாக்ஸ்லேயே இந்த ஒரு ஃபோல்டிங்கில் கட் பண்ணிவிட்டு ஒட்டியிருந்தோம் பார்த்திங்களா, இன்னொரு ஃபோல்டிங்கும் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்படியே வந்துட்டு க்ளோஸ் பண்ணி அப்படியே மேலே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கீழே வந்து அப்படியே இழுத்தோம்னா ட்ரா மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் வந்துட்டு மூடி மாதிரி சைடில் ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். நம்ம ட்ரா மாதிரி நம்ம பீரோவில் வேறு ஏதாச்சும் ட்ரெஸ்ஸெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி பீரோவில் வச்சிட்டோம்னா கூட இப்படி ஃபோ ட்ரா மாதிரி இழுத்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு இது வச்சிட்டோம்னா ரெண்டு ட்ரா ட்ரா மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டி டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டைப்பை குச்சும் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து மேலே வச்சோம்னா அந்த சைடில் வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க வளைச்சி. இப்போ நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து வளைச்சி அப்படியே கட் பண்ணி விட்டுக்கோங்க இந்த சைடும், அதுக்கப்புறம் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த ஹோலுக்கு மேலே வந்து கட்டைப்பை குச்சி வச்சோம்னா நம்மளுக்கு நீட்டாக இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடாமல் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இதில் வந்து செய்கிறேன். இப்போ அப்படியே நம்ம உள்ள பேங்கிள்ஸ் எல்லாம் நம்ம உள்ளே போட்டு நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு இவ்வளோ தான் பேங்கிள்ஸ் இருக்கிறதுனால ரெண்டு குச்சி மட்டும் தான் நான் வச்சு காமிச்சிருக்கேன். உங்கள்கிட்ட நிறையா இருக்குதுன்னா இந்த மாதிரி நிறையா வச்சு பக்கம் பக்கமாக வந்துட்டு கம்மி கம்மி டிஸ்டன்ஸில் வச்சு வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இந்த மூடியும் போட்டு விட்டுக்கலாம். நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் ஒன் வீடியோ வந்து இப்போ ஸ்க்ரீனில் வியூ ஆகிட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். Thanks for வாட்சிங். பை.